வீடு கட்டுதல் தொடர்பான உங்கள் கேள்விகள் மற்றும் புதுப்பிப்புகள் பற்றிய எங்கள் நிபுணர்களின் ஆலோசனையை பெற கருத்துக்கள் பெட்டியில் கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யவும். நம் நாட்டில் வெள்ளத்தால் பாதிப்படையும் பகுதிகள் அதிகம். பொதுவாக மழைக்காலத்தில் பல வீடுகள் வெள்ளத்தால் சேதமடைகின்றன. வாருங்கள், உங்கள் வீட்டை எப்படி வெள்ளத்திலிருந்து பாதுகாக்கலாம் என்று பார்ப்போம். வெள்ளம் பாதித்த பகுதியில் வீடு கட்டும்போது தரையை விட உயரமாக கட்டவும். செடியை உயரமாக வைக்கவும். வெள்ள நீரில் குறைந்தபட்சம் எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்கும் மேல் இருந்தால் எந்த சேதமும் ஏற்படாமல் வெள்ள அபாயத்தை எதிர்த்து நிற்கும் பொருட்களை பயன்படுத்தவும். வீட்டின் முன் வலுவான மற்றும் வெள்ளத்தை தடுக்கும் சுவரை கட்டவும். பூச்சுக்கள், சீலண்டுகள் அல்லது அல்ட்ராடெக் மூலம் வாட்டர் ப்ரூஃபிங் ஏஜென்ட்டுகளை பயன்படுத்தலாம். அத்தகைய பகுதியில் நீங்கள் பளிங்கு அல்லது கிரானைட் போன்ற ஒரு திடமான தளத்தை உருவாக்க வேண்டும். மரத்தளங்கள் தண்ணீரால் எளிதில் சேதமடையலாம். மின் ஆதாரங்களில் வெள்ள நீர் நுழைவதை தவிர்க்க அனைத்து மின் நிலையங்களையும் உயரமான இடங்களில் அமைக்கவும். இவையே மனதில் கொள்ள வேண்டிய சில விஷயங்கள். இதன் மூலம் உங்கள் வீட்டை வெள்ளத்திலிருந்து பாதுகாக்கலாம். இது தொடர்பான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே உள்ள கருத்து பிரிவில் அவற்றை பகிரவும். வீடு பற்றிய விவரங்களை அல்ட்ராடெக்கில் பாருங்கள்.